ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்கிற எல்லா இலக்கண குறிப்பையுமே இன்றைக்கி நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்கு தொடர். வளர் வானம் அப்படிங்கிறது வினைத்தொகை. வாரா ஒன்றன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். செந்தி இதை பிரித்தோம்னா செம்மை குட்டல் தீன்னு வரும், பண்புத்தொகை. மை வந்து பிரிக்கும் போது வந்துச்சுன்னா அது என்னது? பண்புத்தொகை. நன்மொழி நன்மை கூட்டல் மொழின்றது மை வரும், ஸோ பண்புத்தொகை. வியத்தல், நோக்கல், உரைத்தல், எழுதுதல், செப்பல், இருத்தல், வழங்கல் இதெல்லாம் வந்து அல்தல் இது மாதிரி முடிஞ்சுன்னா தொழிற்பெயர்கள். வந்து வந்து பாருங்கள், அதில் வந்து து இத்து ப்ளஸ் உ இது மாதிரி ஊ வந்துச்சு அப்படின்னா வினை எச்சம். குண்டலமும் குலைக்காதும் எண்ணுமை. ஆடுக, இப்போ இதில் வந்து இம் வந்து வெளிப்படையாகவே வந்திருக்குது, அப்போ அது எண்ணுமை. ஆடுக கா இய இயர் இதில் முடிஞ்சுச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. கேள்வி நான் வினையானலையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் இம்ம வந்து வெளிப்படையாக முடிஞ்சிருக்கிறதுனால எண்ணுமை. அது மாதிரி வண்ணமும் சுண்ணமும் அதுவும் எண்ணுமை தான். வெறி ஈ, வெறி ஈ இது வந்து மோஸ்ட்லி கேட்கக்கூடியது. ஈயில் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது சொல்லிசை அளபடை. கொள் யானை குவி முட்டு இது இப்படி முக்காலத்தையும் மூன்று காலத்தையும் காட்டுச்சு அப்படின்னா வினைத்தொகைகள். இளங்கமுகு வெண்கொடை பிரிக்கும்போது மை வெளிப்படையாக வர்றதுனால பண்புத்தொகைகள். காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கணீர் கணீர்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறை. காய்மணி உய்முறை செய்முறை இதெல்லாம் வினைத்தொகைகள். மெய்முறை அப்படிங்கிறது வேற்றுமை தொகை. கைமுறை அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் 10th இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு. Thank you friends.